கோயம்புத்தூரில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் இந்தியன் ரேசிங் ஃபெஸ்டிவல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகச் சிறப்பாக தொடங்கியது. இதில் நடிகர் நாக சைதன்யா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரசிகர்களையும் பார்வையாளர்களையும் உற்சாகப்படுத்தினார். கோவா ஏசஸ் அணிக்காக ஹைமன் அதிரடியாக விளையாடி வெற்றி பெற்றார். சந்தேகத்திற்கு இடமின்றி கிச்சாவின் கிங்ஸ் பெங்களூரைச் சேர்ந்த கைல் குமரன் பதினோராவது இடத்தில் இருந்து தொடங்கி இரண்டாவது இடத்தில் வெற்றி கோட்டை கடந்தது இன்றைய முக்கிய சிறப்பு அம்சங்களில் ஒன்றாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை டர்போ ரைடர்ஸ் அணிக்காக அகில் அலிபாய் நிதானமாகவும் சீராகவும் செயல்பட்டு மூன்றாவது இடத்தை பிடித்தார். முதலில் குமரன் போலில் பந்தயத்தை தொடங்கியிருக்க வேண்டும். ஆனால் தகுதிச் சுற்றில் அவரது இரண்டு லேப் டைம்கள் நீக்கப்பட்டன. இதனால் ரவுல் போலில் பந்தயத்தை தொடங்கும்படி ஊக்குவிக்கப்பட்டார். குமரன் பந்தயத்தில் இரண்டாவது இடத்தை பிடிக்க கடுமையாக போராடினார். இரண்டாவது இடத்தில் பந்தயத்தை தொடங்கிய ஜான் லான்காஸ்டர் தொடக்க சுற்றில் லவ் ரவுலுக்கு சவால் விடும் அளவுக்கு போராடினார். ஆனால் கோவா ஏசஸ் ஓட்டுநர் வெற்றி பாதையில் ஆதிக்கம் செலுத்தியதால் அவரால் முந்த முடியவில்லை. பந்தயத்தின் இரண்டாம் பாதியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லான்காஸ்டர் டிஎன்எஃப் பந்தயத்தை முடிக்காமல் நிறைவு செய்தார். கேஜே டயர் எஃப்எம்எஸ்சிஐ தேசிய பந்தய சாம்பியன்ஷிப்பின் இருபத்தி எட்டாவது பதிப்பின் எஃப்எல்ஜி பி ஃபோர் பிரிவின் ஒன்றாவது பந்தயம் வார இறுதிக்கான போட்டிக்கான தொனியை அமைத்தது. மெஹில் அகர்வாலின் சிறந்த தகுதிச் சுற்று கிரிக்கெட்டில் பி ஒன் இடத்தை பிடித்தது. இருப்பினும் தில்ஜித் டி எஸ்க்கு முன்னணி வகிப்பதற்காக ஒரு சிறந்த துவக்கம் கிடைத்தது. ஆனால் அவரால் முன்னிலையை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. பந்தய மேற்பரப்பில் டயர் ரப்பர் படிந்து பந்தய பாதையில் ரப்பர் இன்னை உருவாக்கியதால் துருவ் கோஸ்வாமி வெற்றியை பெற முனைந்து செயல்பட தொடங்கினார். பாலபிரசாத் ஏ மேடை நிலைகளை முடித்ததால் தில்ஜித் பி டூவில் கோட்டை கடந்தார். ரேஸ் இரண்டில் துருவ் கோஸ்வாமி வெற்றி வெற்றியை பெற முடிந்தது. தில்ஜித் டிஎஸ்ஐ விட ஐந்து பங்கில் ஒரு பங்கு மட்டுமே முன்னிலையில் இரண்டாவது இடத்தை பிடித்தார். மெஹில் அகர்வால் மூன்றாவது இடத்தை பிடித்தார். முன்னிலை வகித்தவரை விட ஒன்று புள்ளி நான்கு நான்கு இரண்டு வினாடிகள் பின்தங்கினார். கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் முதல் நாள் பந்தய நடவடிக்கையை பார்க்கும்போது நாளை ஐஆர்எல் அணிகளின் இரண்டாவது குழு ஓட்டுநர்களையும், இது தவிர எஃப்ஐஏ கிரெடிட் செய்யப்பட்ட இந்திய ஃபார்முலா நான்கு சாம்பியன்ஷிப் அதன் இரண்டு பந்தயங்களை நாளை நடத்தவிருப்பதை எதிர்பார்த்து காத்திருந்தோம். இன்றைய பந்தயம் எப்படி இருக்கும் என்று எதிர்பார்த்ததைப் போல் நாளையும் ரசிகர்கள் சில பரபரப்பான போட்டிகளை எதிர்பார்க்கலாம்.
So I'm Akhilesh Reddy, Chairman and M D of the R P P L. So here we are in Coimbatore, we are starting the season, and today was the first round of the Indian Racing League, which went really well. And uh, drivers, owners, and me, myself, everybody is uh, pretty much happy. And we would require more and more support of the media and also the public the same way, and it will be even more better if we get more support from the media. But uh, till now, whatever support we got, thank you for that. Sport fans, I would request, please come down to the track, watch it, have the first-hand experience. You would definitely love it. Coimbatore track, it's uh, nice, easy, and quite a tricky track. And both the viewers and also the drivers, it's like a package where everybody will enjoy the track. இப்போ வந்து பெர்மனன்ட் ட்ராக் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நாங்கள் கோயம்புத்தூர்ல நடக்கிறாங்க, செகண்ட் ரவுண்ட் சென்னை எம்ஐசியில், தேர்ட் ரவுண்ட் திருப்பி கோயம்புத்தூர்ல பண்ணாங்க. அதுக்கப்புறம் last fourth round and fifth round வந்து it will be a street circuit.